காலம் சென்ற ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்புக்கும் தேசிய காங்கிரஸ் தலைமை திரு செல்வ பெருந்தகையை மாற்றணும்னு யோசிக்கிறதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
நல்ல கேள்வி. நான் சிறையிலிருந்து வந்த பிறகுதான் இதை பற்றி பேசினேன் என்று நான் நினைக்கிறேன். அது வரைக்கும் அரசல் புரசலாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. செய்தியாக சில யூடியூப் வீடியோக்களில் இது வந்தது. நான் வந்த பிறகு வெளிப்படையாகவே செல்வ பெருந்தகை இந்த கொலையின் பின்னணியில் இருக்கிறார் என்பதை நான் வெளிப்படையாக பதிவு செய்தேன். தமிழ்நாட்டில் இருக்க காங்கிரஸ் கட்சி உள்ளே இருக்கவங்களுக்கு இது தெரியாது அந்த தகவல். ஆனால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தீர்ப்பு பற்றி அது அதில் என்ன பஞ்சாயத்துன்றதை சொல்கிறேன். ஐஸ்கிரீம் அதிகாரியின் உதவியுடன் வழக்கு வேகமாக சார்ஜ் போட்டு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டேன். ரைட்டா? One of the important accused Ashwathaman. கரெக்டாக? அஸ்வத்தாமன் எந்த கட்சியில் இருந்தார்?
காங்கிரஸ் ஆங்க சார்.
ஆ, இளைஞர் காங்கிரஸ். அஸ்வத்தாமனை கட்சியில் சேர்த்து பதவி கொடுத்தது யார்?
திரு செல்வ பெருந்தகை.
எஸ். அஸ்வத்தாமன் என்ன வேலை பண்ணிகிட்டு இருந்தார்ன்றது ஊருக்கே தெரியும். இன்றைக்கி சரி கொஞ்சம் சம்பவம் பண்ணேன், அவனை காப்பாற்றி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்ல, ஜெயிலேருந்து வெளில எடுத்து விடுறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சா? ஸோ கட்சியில் இருப்பவர்களுக்கு தெரியும். இப்போ இவ்வளோ நாள் அந்த கேஸ் முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, பாரியா கொலை பண்ணிட்டு தப்பிச்சிட்டான், யாருமே ஒன்றும் பண்ண முடியாது என்று இருந்தார்கள். நீ வழக்கு சிபிஐக்கு போதா? சிபிஐ செல்வ காப்பாற்றணுன்ற என்ன தேவை இருக்குது? ஐஸ்கிரீம் அதிகாரியும் செல்வ பெருந்தகையும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, அதனால காப்பாற்றணும் என்று காப்பாற்றுகிறார். சிபிஐ ஏன் காப்பாற்ற வேண்டும்? அப்போது ஒரு கொலை வழக்கில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரை விசாரணைக்காக சிபிஐ அழைத்தால் தேசிய அளவில் எப்படி இருக்கும்?
சொல்லவே வேணாம், பிஜேபி நேஷனல் லெவல்ல அதை எல்லாத்தையுமே நியூஸ் ஆக்கிடும். என்னங்க சார்?
இது எவ்வளோ சங்கடத்தை ஏற்படுத்தும், புரியுதுங்களா? கொலை கேஸ்லம்மா
திரு செல்வ பெருந்தகையை கூப்பிட்டு விசாரிக்க வாய்ப்பு இருக்காங்க சார்? ஏன்னா அந்த குற்றப்பத்திரிகையெல்லாம் அவர் பெயர் இருக்கான்னு தெரியல.
அவர் பெயர் இல்லாமல் போட வேண்டும் என்பதற்காக ஐஸ்கிரீம் அதிகாரி தயாரித்த குற்றப்பத்திரிகையில் செல்வ பெருந்தகையின் பெயர் எப்படி வரும்? உயர்நீதிமன்றம் ஏன் மாற்றியது? அப்போ இதில் இது இது இதை தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க, புரிஞ்சுக்குங்க. சென்னை சிட்டி போலீஸோட சார்ஜ் ஷீட்டை தூக்கி குப்பையில் போட்டுட்டு சிபிஐ ஸ்கிராட்சிலேருந்து விசாரிப்பாங்க. இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன், கூப்பிட்டு விசாரிப்பாங்களா சார் அப்படின்னு கேட்குறீங்க நீங்கள். செல்வ பெருந்தகைக்கு எதிராக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க தந்தையும் மகனும் தயாராக இருக்கிறார்கள். யார் தந்தை மகன்?
அஸ்வத்தாமனும் அவங்க அப்பாவுமாங்க சார்.
எஸ், அவர் ஈரல் மாற்று சிகிச்சை அறுவை சிகிச்சை செய்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு நாகேந்திரன். விட்டுட்டீங்க. அவர் சிகிச்சை ரேலா ஹாஸ்பிட்டலில் தான் அந்த டிரான்ஸ்பிளான்ட் நடந்தது. ரேலா ஹாஸ்பிட்டலே எனக்கு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் கொடுங்க என்று அவர் நீதிமன்றத்தை அணுகிய போது அரசு தரப்பு அரசு மருத்துவமனையில் தான் பண்ண வேண்டும்னா, சார் அங்கே சரியாக பண்ணல, இங்கே எனக்கு அந்த பண்ண டாக்டர்ஸ் இருக்காங்கன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட இந்த ஆள் அந்த லிவர் ரிஜெக்ட் ஆகி சாவணுன்ற லெவலுக்கு கவர்மெண்ட்டு புஷ் பண்ணிடுச்சு. அவர் சும்மா இருப்பாரா? இன்னொன்று கிட்டத்தட்ட மரணத்தை பார்த்துருப்பார் அவர், இல்லையா? இப்போ செல்வ பெருந்தகை அவர் ஏன் காப்பாற்றணும்? அவர்கள் எல்லாம் பேசிவிடக்கூடாது அல்லது பேசினால் அது ஏட்டில் ஏறக்கூடாது என்பதற்காகத்தானே அவசர அவசரமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவர்கள் மீது அத்தனை பேர் மீதும் குண்டர் சட்டத்தை போட்டு ஒருவர் கூட ஜாமீனில் வெளிவர முடியாமல் உறுதி செய்தீர்களா இல்லையா? உறுதி செய்தது யாரு?
சென்னை மாநகர கமிஷனர் திரு அருண்.
ம்
அதான் இப்போ அவங்களுக்கு குண்டாசை ரத்து பண்ணும்போது கூட அவ்வளோ ஆவணங்களை எப்படி ஒரே நாளில் கமிஷனர் படிச்சாங்க?
கையெழுத்து போட்டானா?
அப்புறம் இருக்கா?
அப்படின்னு கேட்டு தான் ரத்து பண்ணாங்க.
ஏழாயிரம் பக்க ஆவணங்களை படித்து பார்த்து ஒரு அதிகாரி எப்படி கையெழுத்து போட்டிருக்க முடியும்
அதுவும் ஒரே நாளில்?
ஒரே நாளில்?
பதிமூணு பேருக்கு.
அப்போ ஏன் அருண் இந்த வேலையை செய்யணும்? ஏன் குண்டாஸ் பண்ணணும்? அவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பெரிய சென்சேஷனல் மர்டர் கேஸில் மாட்டினோன்னா அவ்வளோ சீக்கிரம் எந்த கோர்ட்டும் வெளில விடாது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுங்க. ஏன் அவ்வளோ வேகமாக? சரி, அதையும் மீறி வந்தாங்கன்னா it is the court which grants bail. ஆனால் ஒருவேளை அவங்க தப்பித்தவரை கூட வந்துடக்கூடாதுன்னு இவ்வளவு அவசரமாக குண்டாஸ் ஏன் போட்டீங்க? அப்போ பை மிஸ்டேக் கூட அவன் ஜெயிலேருந்து வெளில வரக்கூடாது. அப்போ அருணுக்கு இதில் என்ன இன்ட்ரெஸ்ட்?
வந்தா என்ன சார் ஆகும்?
வந்தால் சொல்லுவாங்க செல்வ பெருந்தகை தான் காரணம்னு. அப்போ இன்வெஸ்டிகேஷன் ஒழுங்காக நடக்கலன்னு தெரியும்ல. இன்வெஸ்டிகேஷன் ஒழுங்காக நடக்கலன்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் சிபிஐக்கான கோரிக்கை வலுப்பெறும் அல்லவா?
இது இப்படி சொல்லலாம், சிபிஐ கோரிக்கை போவாங்க, அது கிராண்ட் ஆகும் அப்படின்லாம் எதிர்பார்க்காத போது இந்த மூவ் அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
சார் அப்படி பார்த்தா திருவங்கடத்தையும் அப்படி குண்டாஸ் போட்டு உள்ள வச்சிருக்கலாம்ல சார். அவர் எதுக்கு சார் என்கவுண்டர் பண்ணணும்?
அதனால்தான் ஐஸ்கிரீம் அதிகாரி நீண்ட நாள் சிறையில் இருக்க போகிறார். இப்போ முப்பது அக்யூஸ்டு, ரைட்டா? ஒருத்தன் பயப்படுவான், ரெண்டு பேர் பயப்படுவான், இப்போ அஞ்சு பேர் பயப்படுவான், பத்து பேர் பயப்படுவான். முப்பது பேரும் பயந்துக்கிட்டு உண்மையே சொல்லாமல் இருப்பான்ட்டு எந்த கேரண்டியும் கிடையாது இல்லை. தூக்கி ஒருத்தனை சுட்டா மொத்தம் பயப்படுவானா? அப்ஜெக்ஷன் பண்ணாமல் இருப்பானா? இவங்க எல்லாம் வந்து இந்த ரவுடிசம்லாம் பண்ணக்கூடியவர்கள் தான். இவங்க எல்லாம் யாரும் வந்து அரவிந்தர் ஆசிரமத்தில் சேவை செய்து கொண்டிருப்பவர்கள் அல்ல. இந்த சிறையில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்யக்கூடியவர்கள். அப்போ அவனுக்கு இயல்பாக பயம் இருக்கும்ல. எனக்கு தைரியம் முடிஞ்சால் சுட்டுப்பாருன்றதுனால நான் தைரியமாக பேசுகிறேன். எங்கே போனாலும் கஸ்டடியில் இருக்கும்போதும் பேசுகிறேன், வெளியில் இருக்கும்போதும் பேசுகிறேன். அவங்க போலீஸ் பார்த்தா இயல்பாக பயம் இருக்கும்ல. அதுவும் இந்த மாதிரி என்கவுண்டர்னவுடனே அட்டிங்கிடுவாங்க. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா, மூணு பேரையும் நம்ம மூணு பேரையும் ஒன்றா அரெஸ்ட் பண்ணுறாங்கப்பா, அரெஸ்ட் பண்ணி உட்காந்துருக்காங்க, ஒன்றை மட்டும் தனியாக கூப்பிட்டு போகிறாங்க, பேப்பரில் பார்க்குறாரு நிதிஷ் கொண்டுட்டாங்கன்னு, எப்படி இருக்கும் உனக்கு? ஸோ இது போக செல்வ பெருந்தகையோட டைரக்ட் ரோல் பற்றி திருவேங்கடத்துக்கு நாலேஜ் இருந்துச்சுன்ட்டு நான் ஜெயிலில் இருந்தப்போ இந்த கேஸோட அக்யூஸ்டு என்கிட்ட சொன்னாங்க. அதை சொல்லிட்டு தானே வெளியில் வந்து ஸ்டைலாக பேசினார், ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பேசுவோன்னு. இந்த இந்த திருவேங்கட என்கவுண்டருக்கு பிறகு தான். ஏன் இந்த விவகாரத்தில் அருண் சிறை செல்வார் என்று நான் உறுதியாக சொல்கிறேன் என்றால், மற்ற என்கவுண்டர்களுக்கும் இதற்கும் வேறுபாடு இருக்கிறது. மற்ற என்கவுண்டர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் இவரை தேடி ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அவர் அங்கிருந்து வந்தார், அவரே நில் என்று சொல்லும்போது நிற்காமல் ஓடினார், மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை எடுத்து சப் இன்ஸ்பெக்டரை வெட்ட பாய்ந்த போது தற்காப்புக்காக சப் இன்ஸ்பெக்டர் சுட்டதில்னு உருட்டுவாங்க. இந்த கேஸில் என்னென்னா, அக்யூஸ்டை செக்யூர் பண்ணி ஜெயிலில் வச்சுருக்காங்க. கோர்ட்டில் போய் நாங்கள் இந்த மாதிரி இந்த அக்யூஸ்டை விசாரிக்கணும்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர்னு நினைக்கிறேன், அசிஸ்டன்ட் கமிஷனர் அஃபிடவிட் கொடுத்து நான் அவங்கள எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெயிலேருந்து எடுக்கிறாங்க கஸ்டடி. அப்போ அந்த கோர்ட்லேயே அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் அந்த பிரமாண வாக்குமூலத்தில் என்ன கொடுக்கணுன்னா, எப்படி நான் அழைத்து செல்கிறேனோ அதே நிலையில் இவர்களை மீண்டும் ஒப்படைப்பேன்னு எடுக்கணும். எங்கேருந்து எடுக்கிறீங்க திருவேங்கடத்தை? ஜெயிலேருந்து.
நீதிமன்றத்துக்கிட்ட இருந்து
ஜெயிலு உள்ள என்ன கத்தி துப்பாக்கிலாம் வச்சிருக்க முடியுமா? அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா எப்படி கூட்டிகிட்டு வருவாங்கன்றது தெரியும் உனக்கு. ஒரு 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 சைபர் அஃபென்ஸில் மாட்டின எனக்கே இருபது போலீஸு ஏகே ஃபார்ட்டி செவனோட கொலை கேஸுக்கு போனவனை எப்படி கூப்பிட்டு போய் கூட்டிகிட்டு போய் திருவேங்கடம் துப்பாக்கி ஒளித்து வைத்திருக்கும் இடத்தை சொல்கிறேன் என்றாராம். உண்மையிலேயே திருவேங்கடம் அப்படி சொல்லியிருந்தாலும் இந்த கேஸுக்கும் துப்பாக்கிக்கும் சம்மந்தம் இல்லை, மூணு உட்காருன்னு சொல்லணும் நீங்கள் கரெக்டாக? ஆம்ஸ்ட்ராங் என்ன துப்பாக்கியிலே சுட்டாங்க? அப்போது துப்பாக்கி எடுத்து தரேன்னு சொன்ன உடனே சரி துப்பாக்கி எடுத்து தரேன்னு சொன்னதாகவே இருக்கட்டுமே, விடிய காத்தால் நாலு மணிக்கு எதுக்கியா கோ கோழி கூவுறதுக்கு முன்னாடி எதுக்கியா கூட்டின்னு போகிறீங்க? கூட்டின்னு போய் ரெட் ஹில்ஸுக்கு பக்கத்தில் புழலுக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல, அதுவும் எப்படின்னா ரோட்லேருந்து தூரமாக ஒரு த தகர ஷெட்டு இருக்குது. அந்த தகர ஷெட்டே முதல் நாளைக்கு சுடுறதுக்காக போட்டிருப்பாங்க பொழுது. ஒரு தகர ஷெட்டு இருக்குது. அந்த தகர ஷெட்டு உள்ளே துப்பாக்கி ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னாராம். இவங்களை போய் எடுத்து கொண்டு போட்டு வெளில நின்றுட்டு இருந்தாங்களாம். உள்ளே போய் திருவேங்கடம் திடீரென்று இவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் தகர ஷெட் வழியாகவே சுட்டாராம். இவங்க தப்ப டப்புன்னு தற்காப்புக்காக சுடும்போது உள்ளே போனால் திருவேங்கடம் செத்து கிடக்குது. காலையில் அஞ்சு மணிக்கு திருவேங்கடத்தை சுட்டதாக ஆவணங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொன்று, சுரேஷ்குமார் என்ற ஒரு ஏசி திருவேங்கடத்தை கோர்ட்டில் ஸ்வேர் பண்ணி கஸ்டடி எடுக்கிறார். எடுத்து அவர் கண்ணன்ற இன்னொரு ஏசிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறார். இந்த நேம்ஸு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன் நேம்ஸ், ஓகேவா? இவர் எடுத்து இன்னொருத்தர ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாரு. கோர்ட்டு வாங்கிட்டு தானே ஒப்படைக்குது, நீ எப்படி இன்னொருத்தனை ஹேண்ட் ஓவர் பண்ணுவ? என்னென்னா எடுத்தால் நான் எடுத்தால் மாட்டிக்குவோம்ல, அவன்கிட்ட தானே கோர்ட்டு ஒப்படைக்குது.
அவங்க வந்து நான் சுடமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
பாசிபிள். எப்படி அதை மாற்றினேன்னு கேட்டால் ஜேசி வந்து எனக்கு அவர்கிட்டேருந்து இவர்கிட்ட மாற்றினான்னா ஜேசிக்கு ஏது அதிகாரம்? நீதிமன்றத்துக்கு மட்டும்தானே அதிகாரம். நீங்கள் இன்னொருத்தட்ட கஸ்டடியை மாற்றுறதா இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்தை அணுகி அந்த சேஞ்சை பண்ணணும்.
இப்போ அவரும் சிறை செல்ல வாய்ப்பு இருக்குது.
டெஃபினெட்லி
அவரை தான் வந்து இப்போ விட்னஸா எடுத்து யார் இதை சொன்ன
அக்யூஸ்டாக எடுத்து அப்ரூவராக மாற்றணும். டாக்டர் விஜயகுமார் தான் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண தூக்கிட்டு போய் சுடுன்னு சொன்னாருன்னு. அஞ்சு மணிக்கு திருவேங்கடத்தை சுட்டதா ரெக்கார்டில் இருக்குது. விடிய காத்தால ரெண்டு மணிக்கே டாக்டர் விஜயகுமார், சிபி சக்கரவர்த்தின்னு நினைக்கிறேன், இவங்களோட டவர் லொக்கேஷன்லாம் ரெண்டு மணிக்கே அங்கே அந்த சுட்ட இடத்துல இருக்குது. இன்னொன்று சிம்பிளாக கேட்குறேன், நீ தான் இந்த உதவி ஆணையர், காலையில் அஞ்சு மணிக்கு இவ்வளோ பெரிய கேஸ் அக்யூஸ்டு எதுக்குப்பா கூட்டும் போனீங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லு?
நைட் நேரத்தில் எதுக்கு சார்?
ஆ அப்படியே எடுத்துகிட்டு போய் ஹேண்ட்கஃப் போட வேண்டியதுதானே.
அதான் ரெண்டு துப்பாக்கி சும்மா உட்காந்துருக்கு, உங்களுக்கே துப்பாக்கி வச்சிருக்கப்ப என்ன சார் அவங்களுக்கு துப்பாக்கி இல்லாமையா போயிருப்பாங்க?
ஆ
இன்னொன்னு இப்படி கையில வச்சுக்கிட்டே ஏதோ அங்க வச்சிருக்கேன் அங்க வச்சிருக்கேன்னு காட்ட சொல்ல வேண்டியது தானே
ஆ ஆ போய் எடுத்துகிட்டு வரணும்னு அனுப்புகிறாங்களாம்.
துப்பாக்கி உள்ள இருக்கு, நீ போய் எடுத்துட்டு வாப்பான்னு வெளியே ரெண்டு பேரும் நின்று என்ன சார் என்ன எடுத்து சுட்டு போடுவியான்னு யாரா இருந்தாலும் தெரியும் சார்.
ஆ ஆ அதுவும் துப்பாக்கி. ஆ ஆ இதை பண்ணிட்டு ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பேசுவேன்ட்டு நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னா எவ்வளோ திமிரு இருக்கும் உங்களுக்கு. மாட்டிங்களா நீங்கள்?
சார். இப்போ நம்ம கடந்த காலங்களை பார்த்துருக்கோம், இந்த மாதிரி அதிகாரிகளுக்கு எப்பெல்லாம் ஒரு சிக்கல் வர வாய்ப்பு இருக்கோ உடனே அவங்க உச்சநீதிமன்றத்தை அணுகி அதுக்கு ஸ்டே வாங்கிடுவாங்க. ஸோ இதுக்கும் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இதை மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்கள் malathi, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு இவ்வளோ பேர் செத்துருக்கான், தூக்கிட்டு ஓடுறாங்க. இது ரொம்ப யோக்கியத்தனம். அந்த அண்ணா நகரில் அந்த ஒரு சிறுமி குழந்தை கோர்ட் அதை பார்த்துட்டு போக்சோ கேஸை விசாரிக்க தெரியுமே அவங்களுக்கு அறிவு இருக்குதான்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து இந்த சிபிஐக்கு பார்த்தா அதை தூக்கிக்கிட்டு போகிறாங்க. எதை எடுத்தாலும் தூக்கிட்டு போய் ரோஹத்கி
கிட்னி வழக்கு.
கிட்னி வழக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அருண் ஜெயிலுக்கு போகிற மேட்ரில் போகாமல் இருப்பாங்களா? நேற்றே டிஸ்கஷன் ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. போகலாம், ரோஹத்கி, சித்தார்த்த லூத்ரா, அதாவது மொத்தம் எத்தனை பெரிய சீனியர் கவுன்சில் இருக்காங்களோ எல்லாரையும் தூக்கி நமக்காக நிப்பாட்டலாம் என்று ஒரு ரவுண்டு டிஸ்கஷன் நடந்திருக்கிறது. இவங்க தானே முடிவு எடுக்கிறது, அவர் என்ன பொம்மை தானே, ஆ போகலான்ட்டு போகிறார் அவர். இந்த நேரத்தில் இந்த வழக்கில் தமிழக அரசு மேல்முறையீடு செல்வது சரியா? அருணை காப்பாற்றிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அருணை, டாக்டர் விஜயகுமாரை, மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக போவாங்க, போகிறது சரியா malathi?
இப்போ சார் முதலமைச்சர்கிட்ட என்னன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க சார். நான் முதலமைச்சராக இருக்கும் பட்சத்தில் நான் என்ன கேட்பேன்னா, ஏங்க குற்றம் நடந்திருக்கு, ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவியெல்லாம் நான் போய் விசாரிச்சுட்டு தான் வந்தேன், அவர் ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழக தலைவர், விசாரிக்கட்டுமே, என்ன இருக்குது நம்மளுக்கு, என்ன இதில் இருக்குது, சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு தானே முதலமைச்சர் சொல்லணும். அவர் ஏன் அனுமதி கொடுக்கணும்?
அவர்கிட்ட போய் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நம்ம போலீஸ் விசாரித்ததை கோர்ட்டு தப்புன்னு சொல்லிச்சா நமக்கு அது அசிங்கம் சார். இதே மாதிரி தான் சார் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுல இதே மாதிரி ஆகிடுச்சு. தொடர்ந்து அப்போ பார்த்தோம்னா நம்ம டிபார்ட்மெண்ட்டு உள்துறை உங்கள்கிட்ட இருக்குது சார். தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு sir Scotland Yard sir, Scotland Yard sir. So இது ஒரு அவமானம், இதுக்கு நம்ம ஒத்துக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன சொல்வார் அவர்?
சார் சிபிஐயும் போலீஸும் விசாரிக்க போகிறாங்க, ஏஜென்சி தான் வேற வேற, இன்சிடென்ட் ஒன்று தானே, நீங்கள் ஏன் ஏன் தப்பாக விசாரிச்சிங்கன்னு கேட்கணும்ல.
சார் என்கவுண்டரில் மாட்டிக்கிட்டு அருண் ஜெயிலுக்கு போயிடுவார் சார்ன்றது சொல்லலாம்ல அவர்கிட்ட.
சார் எதுக்கு சார் அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்க? அவ்வளோலாம் கேட்க மாட்டார் சார்.
ஆ அது கரெக்டு தான், நான் நிதிஷ் சொல்கிறதுல உடன்படுறேன்.
கேட்க அவ்வளோலாம் கேட்க மாட்டார். போகிறீங்களா, போயிட்டு வாங்கப்பா, அவ்வளோதான் சார்.
அதான் நடக்கும். இதையே கூட சொல்லாமே, அந்த சுட்ட இன்ஸ்பெக்டர் ஜெயிலுக்கு போயிடுவார்னு சொல்லலாம்ல.
ஏங்க சுட்டிங்க அப்படின்னு கேட்கலாம்ல.
உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே சுட்டோன்னு சொன்னால் இவருக்கு என்ன ஞாபகம் இருக்க போதா? சார் ஆம்ஸ்ட்ராங் சார் எவ்வளோ பெரிய பரபரப்பு சார், அது என்னங்க பண்ணும்? ஒருத்தனை தூக்கி சுட்டா சமூகம் அடங்கிடும் சார். நல்ல வேக வேகமாக பேசி கொண்டிருந்த இயக்குனர் பா ரஞ்சித்து கூட இந்த என்கவுண்டர்களுக்கு பிறகு அமைதியாகி விட்டார். நினைவு இருக்கிறதா? சிபிஐ விசாரணை வேணும்னு மாயாவதியே கோரிக்கை வச்சாங்களா? பா ரஞ்சித் தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தாரா? சுட்டோன்னு அமைதியாச்சா? உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே சார் சுட்டோன்னு சொன்னால் என்ன சொல்லுவார் அவர்? ஞாபகம் இருக்காது ஃபஸ்ட்டு.
சார் இன்னொன்று சார், இவங்க சிபிஐ விசாரிக்கிறதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும்ல. ஒருவேளை இவங்க தான் பிளான் பண்ணியே
அது என்ன ஆகுதுன்றது அது பின்னாடி, ஓகேவா? அது உச்சநீதிமன்றம் அவங்க போவாங்க, கோர்ட்டும் இதை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்குன்ட்டுலாம் எனக்கு தோணல. ஒரு ஜஸ்டிஸ் வேல்முருகன் ஆர்டர் இன்னும் வரல. அதில் அவர் வெளிப்படையாக நீதிமன்றத்தில் எழுப்பிய கேள்வியை நான் சொல்கிறேன். அந்த கொலையை கண்ணால் பார்த்த சாட்சி உயிரோடு இருக்கிறார், வீரமணி என்ற அவரது சகோதரர் என்று நினைக்கிறேன், உயிரோடு இருக்கார். அடையாள அணிவகுப்பு நடத்தினீர்களா அப்படின்னு எளிமையான கேள்வியை கேட்குறார். கேட்கும்போது இவங்க இல்லை சார் எல்லாரும் ஃபோட்டோவும் மீடியாவில் வந்துருச்சு, மீடியாவில் எல்லாரும் ஃபோட்டோ வந்ததுக்கு நீ தானே காரணம் சொல்லிவிட்டு கேஸில் சாட்சியங்கள் வேண்டுமா இல்லை மீடியாவை சாட்சியாக சேர்க்க போகிறீங்களா என்று கேட்டு இதை பதிவு செய்திருக்கிறார். இதை உச்சநீதிமன்றம் கேட்காதா?
ஆனால் அந்த ஒரு இன்சிடென்ட் போதுமாங்க சார் இது அப்படியே சிபிஐக்கு மாத்துறதுக்கு?
ஒன் ஆஃப் the incident our reasons எழுதியிருப்பார், judgement copy, அதனால தான் இன்னும் வரலன்னு நான் சொல்கிறேன். இதில் அவசரப்பட்டு அருண் சொல்கிறாரு, அல்வா அதிகாரி சொல்கிறாரு, அருட்தந்தை சொல்கிறார் என்றெல்லாம் தமிழக அரசு மேல்முறையீடுக்கு உச்சநீதிமன்றத்திற்கு செல்லக்கூடாது. ஏன்னு சொல்லுங்கள். இவங்க இப்படி தான் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனால் போகக்கூடாது. ஏன்னு சொல்லுங்கள்.
மக்கள் வரி பணம் வீணாகுமா
அதுதான் இந்த இந்த ஆட்சியாலேயே மக்கள் மாதிரி போனால் வீண் தானே. ஒரு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலித்து தலைவரின் மரணத்தில் உள்ள உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதை தமிழக அரசு எதிர்க்கிறதா? இந்த கேள்வி வருதா?
கேள்வியை நம்மளே முன் வைப்போம்.
அப்படி அதுதானேப்பா மீனிங். அதுக்கு யாருப்பா இன்னைக்கு கேட்குறது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு சிபிஐ இது வேணும்னு? அவரோட சொந்த சகோதரர். அந்த மேட்டில் இந்த மாதிரி ஒரு கீனோஸ் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு போலீஸ்கிட்ட கேட்டால் அவங்க மனைவியை இன்வெஸ்டிகேஷன் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது பதிலாயா? இப்போ அவங்க மனைவியும் தானே சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு கேட்டு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதுவும் சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு தான் ரெண்டு பேரும் போகிறாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். பாதி இன்வெஸ்டிகேஷன் நடந்த சமயத்தில் போனால் எங்கே முடிச்சா கரெக்டாக கூட பண்ணுவாங்கன்ட்டு சொல்லலாம். இன்வெஸ்டிகேஷனாக முடிச்சு சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு இந்த குற்றப்பத்திரிகையில் இந்த விசாரணையில் எங்களுக்கு திருப்தி இல்லை என்று அவர்கள் போகிறார்கள். அவர் அந்த நிகழ்ச்சிக்கு நீ வரல, நம்ம போயிருந்தோம்ப்பா. அந்த ஒரு முதலாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சிக்கு நாங்கள் சென்று வந்திருந்தோம். லட்சக்கணக்கான மக்களால் நேசிக்கப்படக்கூடிய தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங். அப்போது தேர்தலை பக்கத்தில் வைத்துக்கொண்டு பறையர் சமூக மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்ட திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மரணத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று ஒரு நீதிமன்றம் உத்தரவு போடுகிறது. அந்த வழக்கில் இருக்கக்கூடிய உண்மைகள் வெளியே வந்து விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் மக்கள் வரிப்பணத்தை செலவு செய்து உச்சநீதிமன்றம் செல்கிறீர்கள் என்றால் இந்த வழக்கில் உள்ள உண்மை குற்றவாளிகளை காப்பாற்றுவதுதான் உங்களது எண்ணமா? அப்போ சேகர்பாபுக்கு இதில் சம்பந்தம் இருக்குன்னு என்று சொல்லும் குற்றச்சாட்டுகள் உண்மையா? கிட்னி திருடர்களை காப்பாற்றுவதற்காக உச்சநீதிமன்றம் சென்றது போலத்தான் நீங்கள் தலித் மக்களின் தலைவரை காப்பாற்றுவதற்காகவும் உச்சநீதிமன்றம் செல்கிறீர்களா என்று தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சிகள் அத்தனையும் இந்த கேள்வியை எழுப்பும்.
மக்கள் போராட்டம் கூட நடத்தலாம் சார்.
நடக்கலாம். எடப்பாடியே எழுப்புவார்.
சார்? இன்னொன்னுங்க சார், நீங்கள் சொன்ன மாதிரி என்கவுண்டருக்கு அப்புறமா வந்து யார் யாரெல்லாம் தீவிரமாக பேசிட்டு இருந்தாங்களோ அமைதியாயிட்டாங்க, இல்லை அமைதிப்படுத்தப்பட்டாங்க. என்ன காரணம் நம்மளுக்கு தெரியாது. அவங்க மேலே நான் ஒரு குற்றச்சாட்டாக சொல்லலை, அப்படியான ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஆனால் புழுக்க மனசுக்குள்ளே இருக்க தானே சார் செய்யும்.
இருக்குமா? எப்படி malathi போகும்? Is a very popular leader, very popular leader.
So அது வந்து இப்போ எலெக்ஷன் வரும்போது எதிரொலிக்க தானே சார் வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் அப்பீலுக்கு போனீங்கன்னா எதிரொலிக்கும். இதை ஸ்டாலின் புரிஞ்சுக்கணும். என்ன தான் பொம்மையாக இருந்தாலும் எலெக்ஷனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஐஸ்கிரீம் சொல்கிறாரு, அல்வா சொல்கிறாரு, அருட்தந்தை சொல்கிறாருன்றதெல்லாம் இதற்கெல்லாம் உடன்படக்கூடாது. அல்லது அவருக்கு கூட இருப்பவர்களாவது இதை சொல்ல வேண்டும். இன்னொன்று, இதில் முருகானந்தமும் தினேஷும் ஐஸ்கிரீம் அதிகாரி கூட சேர்ந்துக்கிட்டு அப்பீலுக்கு போகலான்னு நேற்று விவாதிச்சிருக்காங்க. இவங்க தானே முடிவெடுக்கிறது. தினேஷ்லாம் தைரியமாக சொல்ல, ஒரு ஒன்றும் தெரியாதுங்க, நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் கொடுங்க, நான் கன்வின்ஸ் பண்ணி. ஸோ இது சிக்கல் ஏற்படும். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த வழக்கில் செல்வ பெருந்தகை விசாரிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்பது காங்கிரஸ் தலைமைக்கு தெரியும்.
ஸோ ஒரு தமிழகம் போன்ற ஒரு முக்கியமான மாநிலத்தின் காங்கிரஸ் தலைவர், மாநில தலைவர் கொலை வழக்கு விசாரணை, ஒரு தலித் தலைவரின் கொலை வழக்கில் விசாரணைக்கு சிபிஐயால் அழைக்கப்படுகிறார் என்றால் தேர்தல் நேரத்தில் அது எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட தோற்றத்தை கொடுக்கும்? அதனால்தான் இப்போது தான் முதல் முறையாக செல்வ பெருந்தகையை மாற்றலாமா என்ற யோசனைக்கு வந்திருக்கிறார்கள்.